சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்ததால் வாகன உரிமையாளருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம். சாலை ஓரங்களில் இடையூறாக நிறுத்திய கார்களை போலீசார் பறிமுதல் செய்வதை பார்த்த மற்ற நபர்கள் அலறி அடித்து தங்களுடைய கார்களை எடுத்து ஓட்டம் பிடித்தனர். சாலை விதிமுறைகளை கடைபிடித்த வாகன ஓட்டிகளுக்கு பூங்கொத்து, இனிப்பு கொடுத்து வரவேற்பு. சென்னை வேளச்சேரி பள்ளிக்கரணை பிரதான சாலையில் தினந்தோறும் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சில இடங்களில் விபத்துகளும் ஏற்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் வாகன விபத்துகளை தவிர்ப்பதற்காகவும் போக்குவரத்து உதவி ஆணையர் சுந்தர்ராஜன் தலைமையில் பள்ளிக்கரணை, மேடவாக்கம் போன்ற முக்கிய சந்திப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் ஈடுபட்டனர். இதில் சாலை விதிகளை சரியாக பின்பற்றி வரும் வாகன ஓட்டிகளுக்கு பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கார்களை போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்தனர். அப்போது வாகனத்தின் உரிமையாளர்கள் போலீசார் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் கார்களை பறிமுதல் செய்வதை பார்த்ததும் ஒரு சிலர் அவர்களுடைய கார்களை அலறியடித்து எடுத்துச் சென்றனர். போலீசார் பறிமுதல் செய்த வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வாகன உரிமையாளர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இன்று நடைபெற்றது போல் இனி தினந்தோறும் இந்த பணி நடைபெறும் எனவும் போக்குவரத்து உதவி ஆணையர் சுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.